வணக்கம். இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி செய்ய போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தேங்காய் சட்னி. இது பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிடும்போது இந்த டேஸ்ட்டு கிடச்சிருக்கும். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். திருகுன தேங்காய், பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணோம்னா தேங்காய் சட்னியோட டேஸ்ட்டே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்குவாங்க, ஆனால் அதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். 2 பச்சை மிளகா, உப்பு. நம்ம எக்ஸ்ட்ரா இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னா பால். இதுதான் அந்த டேஸ்ட்டை கொடுக்க போகிறது. இது எல்லாத்தையும் அரைக்க வேண்டியதுதான். திருகுன தேங்காய் ஆட் பண்ணிக்கிறோம். இளம் தேங்காய்னால ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா அப்படியே இந்த செதில் செதிலாக ரொம்ப குட்டியாக ஒட்டிகிட்டு இருக்கவும் செதில் செதிலாக அப்படியே இருக்குது.
ப்ரெஸ் பண்ணு, டிஃபன் பண்ணு, ஆதாரம் நீ வர்றியா இல்லையா?
அடுத்தது பொட்டுக்கடலை. ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். 3 பல் பூண்டு, இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம்.
என்ன கடையில் இருக்கு?
ஓகே, இப்போ அரைச்சிட வேண்டியதான்.
ப்ரெஸ் பண்ணு, டிஃபனை முடி, சாப்பாடு
இந்த ஸ்டேஜில் பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கணும். இப்போ காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ என்ன பண்ணுறது?
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. காய்ச்சின பால். ஓகே, இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கட்டும். நம்ம தண்ணி ஆட் பண்ணவே இல்லை, காய்ச்சின பால் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் தாளித்து கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சிட்டோம். இதே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எந்த ஹோட்டலில் இது மாதிரி சட்னி சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.